அக்னீஸ்வரன், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்த எடுப்பிலே வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து அடுத்த சில மணி நேரத்திற்குள்ளாகவே வரவேற்கிறார். அதை இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், இதைத்தான் நாங்கள் முன்னாடியே சொன்னோம் அப்படின்னு சொல்கிறது. எடுத்த எடுப்பிலே இந்த வரவேற்பு கொடுக்க வேண்டிய தேவை, அவசியம், காரணம் என்ன?
2024 நாடாளுமன்ற பொது தேர்தலில் இந்தியா முழுவதும் 97 கோடி பேர் வாக்காளர்கள் இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் 6 கோடியே 23 லட்சம் எலிஜிபிள் ஓட்டர்ஸ், தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் என்று தேர்தல் ஆணையத்தால் சொல்லப்பட்டு 2024 நாடாளுமன்ற தேர்தல் இனிதே முடிந்திருக்கிறது. இப்போ நீங்கள் இங்கே வாங்க, 2026 சட்டமன்ற பொது தேர்தலுக்கு ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையம் தயாரித்தது எவ்வளவு? 6 கோடியே 41 லட்சம். ஆனால் இங்கே அதிதீவிர வாக்காளர் திருத்தம் வந்ததற்கு பிறகு ஏறத்தாழ 97 லட்சம் பேர் இதில் விண்ணப்பிக்கவில்லை.
ஸோ
இப்படி நீங்கள் பாருங்களேன், தமிழ்நாட்டில் 2024 30% பேர் வாக்களிக்கவே இல்லை. அப்போ 6 கோடியே 41 லட்சம், நீங்க 6 கோடியே 23 லட்சத்துல 30 கோடி பேர் வாக்களிக்கலைன்னா 1 கோடியே 80 லட்சம்.
நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்றீங்களா? இந்த
நான் தமிழ்நாடு தான் சொல்றேன்.
சரி, 30 கோடின்னு சொன்னீங்க, அந்த புள்ளி விவரத்துக்காக சொன்னேன்.
2024 அதைத்தான் கேட்கிறேன். நீங்க 30% என்றால் 6 கோடியே 23 லட்சத்துல 30 கோடி 30% என்றால் எவ்வளவு?
சரி,
1 கோடிக்கு 30 லட்சம், அப்படித்தானே? 30% என்றால் இப்ப நான் கேட்கிறேன், இப்போ 97 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்களே, இது உடனே இங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இல்ல இல்ல, எப்படி இறந்தவங்க, அது மாதிரி 2 வாக்குச்சாவடியில் இருக்கிறவங்க, இதை எல்லாத்தையும் நீக்கினது சரி, 66 லட்சம் பேர் நீக்கியது இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் சொல்றார். அது எப்படிங்க சாத்தியம் கேட்கிறார்.
முன்னாள் உள்துறை அமைச்சர்
முன்னாள் உள்துறை அமைச்சர் சொல்றார், எப்படிங்க அது, எப்படி என்னாச்சு அப்படின்னு கேட்டா, இந்த 66 லட்சம் பேர் யாருன்றது அவருக்கு தெரியுமா? 1.5 மாத காலம், ஒரு மாதம்டிங்க.
இல்லை, அவர் சொல்றது எல்லா கட்சிகளும் இதில் கவனம் செலுத்தணுங்கிறாரு.
நான் என்ன கேட்குறேன், ரைட், எல்லா அந்த செய்திக்கு தான் நான் வர்றேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க 2011 ஏன் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இதில் வந்து மத்திய அரசு பாஜகவா தமிழ்நாடு அரசு திமுகவா அது முக்கியம் இல்லை, இந்த நாடு முக்கியம். ஒரு மனிதன் 2 வீடுகள் வச்சுக்கிறலாம், 4 மகிழ்வுந்து வச்சுக்கிறலாம், ஆனால் ஜனநாயக முறைப்படி அந்த அதானிக்கும் அக்னிக்கும் ஒரே ஓட்டு தான்.
4 ஓட்டு வச்சுக்கலாமா? வச்சுக்கிறதா உங்க வேலையா? இதுதான் ஜனநாயகமா? இங்க இப்படி பண்ணுனது பதறதுனால ஏன் இவங்க பதறாங்கன்னு எனக்கு நேத்து தான் ஒரு விடை கிடைச்சிச்சு. 2011 அன்றைய கொளத்தூர் சட்டமன்ற வேட்பாளராக களத்தில் இறங்கிய திமுகவிலிருந்து மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் 2011 கொளத்தூர் தொகுதியில் நிற்கிறார். ஐயா சைதை துரைசாமி அதே கொளத்தூர் தொகுதியில் அதிமுக சார்பாக நிற்கிறார். என்ன சொன்னாங்க? அவர் திரு எதிர்கட்சி தலைவர், அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள், திரு MKStalin வெற்றி பெற்றது செல்லாது என்று எதிர்கட்சி, அப்ப எதிர்கட்சியே இல்லை.
2011 எதிர்கட்சி தலைவரும் இல்லை,
ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றது செல்லாதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாரு. என்ன காரணம் சொன்னாங்க? கள்ள ஓட்டு நிறைய போட்டுட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு 2025 15 ஆண்டு காலம் கழிச்சு சென்னை உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாத்துக்கும் போயிருச்சு, இன்னும் நீதி கிடைக்கல. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு நீதி மட்டும் வெளியே கிடைச்சிருக்கு. என்ன நீதி? சென்னையில் கொளத்தூரில் 1 லட்சம் வாக்காளர்களுக்கு மேல நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நீக்கப்பட்டிருக்காங்க.
ஏன் பதறாங்க தெரிஞ்சுதா?
என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
இப்ப என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டிலேயே பெரிய சட்டமன்ற தொகுதி சோழிங்கநல்லூர். ஆனால் சென்னையில் 14 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். சேப்பாக்கத்தில் ஏறத்தாழ 89,000 பேருக்கு மேல் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய நீங்க கோயம்புத்தூர்ல எவ்வளவு கிட்டத்தட்ட இதே ரேஞ்சுக்கு நீக்கப்பட்டிருக்கா என்ன? இல்ல, ஒரு தொகுதியில் நீங்க 1 லட்சம் பேருக்கு நீக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடியில் 26,000, அரியலூரில் 25,000. அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்திலும் அரியலூர்லையும் பெரம்பலூர்லையும் இருக்கக்கூடியது வெறும் 20,000 25,000 வருகிற போது சென்னையில் மக்கள் தொகை நெருக்கமாக இருக்கக்கூடிய கொளத்தூர்ல 1 லட்சம் வாக்குகள், சேப்பாக்கத்தில் 89,000 வாக்குகளுக்கு மேல நீக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஏன் திமுக பதறுகிறது?
சரி, ஏன் நீக்கப்பட்டிருக்கலாம்னு நீங்க சொல்றீங்க? அவங்கெல்லாம் இடம் மாறியவர்களா, போலியா சேர்க்கப்பட்டவர்களா? எந்த நீங்க சொல்ற காரணம் என்ன?
சார் மகேஸ்வரன் சார், இது அருமையான கேள்வி சார். நான் கேட்கிறேன், 20 ஆண்டுகளா நடத்தாம இருக்கிறத ஏன் இப்ப நடத்துறீங்கன்னு அவங்க கேட்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து நாங்க வெற்றி பெற்றுட்டே வந்துட்டோம், ஆகையினால இந்த வெற்றியை இந்த தேர்தலில் எங்களுக்கு அது ஒரு தடையா இருந்துடக்கூடாது, அதனால அவங்க செய்யறாங்களா என்னன்னு தெரியாது. ஆனா 20 வருஷமா நடக்காததை சரி அது நடத்த வேணாம்னு சொல்றீங்க. சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தணுமே. 2011 7 கோடியே 21 லட்சம் பேர் தானே தமிழ்நாட்டில். ஆனா இன்னைக்கு 6 கோடியே 41 லட்சம் பேர் இருக்கிறாங்களே.
18 வயதுக்கு மேற் உடையவர்கள். நம்ம கிட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கா? 2021 கொரோனாவை காரணம் கட்டி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல.
நடக்கலை.
சரி, ஏதாவது ஜாதி வாரியாகவாவது நமக்கு கணக்கெடுப்பு இருக்கா? இல்ல. இங்க நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இறந்தவர்கள் 2 வாக்கு சாவடிகளையும் வாக்கு பெற்றிருப்பவர்கள், அடையாளம் மாறினவங்க. நான் கேட்கிறேன், இந்த 66 லட்சம் பேருக்கு
இல்லை, இரட்டை வாக்குப்பதிவுங்கிறது 3,98,000 தான், 4 லட்சம்னு வச்சுக்கிங்க, அவ்வளோதான் இருக்குது. ஆனால் நீங்கள் இடம் முகவரி இல்லாதவர்கள், முகவரி அவங்கள போனால் பார்த்தேன், 2-3 தடவை பார்த்தேன் இல்லைன்னு சொல்கிறது தான் அந்த 66,44,000 இருக்குல்ல, அதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அடுத்து விரிவாக பேசலாம்.
உங்களுக்கு எல்லாமே அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் தான்.
அரண்டு போய் தான் பதறாங்களா?
இதுதான் உண்மையும்.
சரி
நான் கேட்க ஒரே ஒரு கேள்வி, மரியாதைக்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய செய்தி தொடர்பாளர், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நம்ம சந்திரசேகர் சார் பதில் சொல்லட்டும்.
சரி
கொளத்தூரில் 1 லட்சம் பேருக்கு மேல இருக்கிறாங்களே, விட்டு வச்சிருவோமா? ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவோமா? அப்படி பண்ணுனா அது சரியா ஜனநாயகமா?
சரி
தேர்தல் ஆணையத்துக்குன்னு இந்தியாவினுடைய பலவீனமே அதுதான். தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஏதாவது வேலை செய்வதற்கு அங்கு வந்து அதிகாரிகள் இருக்காங்களா? அந்தந்த மாநில அரசு தானே செய்து.
சரி
இன்னைக்கு திமுக அரசு தானே அந்த அதிகாரிகளை தன் கட்டுப்பாட்டில் தானே, மாநில அரசு கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
சரி. ஆமாம், எல்லா மாநிலத்தையும் அதான் பண்ணுறேன்.
வேலை செய்யறது நீங்க, பழி போடுறது நீங்க, 20 வருஷமா நடத்தாம இருக்கிறது நீங்க.
சரி
மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு நடக்காதது மத்திய அரசு பொறுப்பு, மாநில அரசு பீகார்ல எடுத்துச்சு. அந்த மாதிரி ஜாதி வாரியான ஒரு தரவுகளாவது இருக்கா?
சரி, அது ஒரு பெரிய விவாதம், நம்ம அடுத்து பேசலாம். சொல்ல நீங்கள் தொடக்கத்தில் குறிப்பிட்டீங்க கொளத்தூர் வாக்கு, கொளத்தூர் தொகுதியில் மட்டும் 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே நீக்கியிருக்காங்க. கொளத்தூரில் 1 லட்சத்துக்கு மேலே, திருவல்லிக்கேணி சேப்பாக்கத்தில் 89,241. ஆனால் நெல்லையில் நயினார் நாகேந்திரன் என்ற தொகுதியில் 42,000, எடப்பாடியில் 26,000. இது இங்கே குறைவாக இருக்குது, இங்கே கூட இருக்குது, அதுவே சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க.
ஒரு நாளைக்கு நம்ம சென்னையில் எத்தனை கோடி பேர் நாம் பிரயாணம் பண்றோம்ன்ற கணக்கு இருக்கா நம்மகிட்ட? நீங்க சென்னையையும் நாகர்கோவிலையும் ஒப்பிடலாமா? சென்னையும் கொடைக்கானலையும் ஒப்பிடலாமா? அது இங்க முக்கியம் இல்லை. இங்க உலகத்திலே 50 பெருநகரங்களில் நாம் வாழுகிற சென்னையும் ஒரு நகரம். அந்த நகரத்தில் 14 சட்டமன்ற தொகுதி. அந்த 14 சட்டமன்ற தொகுதியில ஒரு தொகுதியில முதலமைச்சர் வெற்றி பெறுகிறார், இன்னொரு தொகுதியில துணை முதலமைச்சர் வெற்றி பெறுகிறார். முதலமைச்சர் வெற்றி பெற்ற தொகுதியில 1 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல, துணை முதலமைச்சர் வெற்றி பெற்றதில் 89,000க்கு மேல என்றால் இதில் என்ன பதட்டம்? யாருக்கு பதட்டம்? தேர்தல் ஆணையத்துக்கு பதட்டமா அல்லது வெற்றி பெற்றவர்களுக்கு பதட்டமா? சார் சொல்லும்போது சொல்றாரு, வழக்கறிஞரே அவர் எப்படி வேணாலும் பேசிக்கிறார், அது முக்கியம் இல்லை. 2011 இருந்து இன்னைக்கு 16 ஆண்டுகள் ஆக போது அந்த வழக்கை ஏன் முடிக்கவில்லை? இதுதான் எங்களுடைய கேள்வி. அது இருக்கட்டும். இங்க பாருங்களேன், ஒவ்வொரு வருஷமும் இந்தியா முழுவதும் ஏதாவது ஒரு மாநிலத்தில் 4 மாநிலத்திலிருந்து 5 மாநிலத்தில் தேர்தல் நடந்துகிட்டே இருக்குது.
அப்படி நடந்துகிட்டே இருக்கிற போது எப்பா எந்த தேர்தல் நடத்த வேணாம், ஒரு 6 மாசம் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கொடுக்கறதுக்கு சாத்தியக்கூறு உண்டா? இல்லை. அப்படி இல்லாத போது இந்த ஒரு மாதம் கொடுத்தாங்களே, என்ன பதட்டம் பதறினீங்க? டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து நீங்க முடிக்க போதுன்னா என்ன பதட்டம் பதறினீங்க? ஆனால் 10 நாள் அதிகப்படுத்தினாங்களே, யார் அதிகப்படுத்துது? மாநில கட்சிகள் கேட்டுச்சா? இல்லையே. இப்போ இதோட முடிச்சிட்டாங்களா? இல்ல. 6வது படிவம் சேர்க்க, 7வது படிவம் நீக்க, திருத்துவதற்கு 8வது படிவம் எப்ப? ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும். அப்ப எப்ப இறுதி வருகிறது? பிப்ரவரி 17 வரைக்கும். அப்ப இந்த கால இடைவெளி இருக்குல்ல, இன்னொரு 20 வருஷம் 10 வருஷம் வச்சுக்கலாமா? உலகத்திலேயே 142 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் இன்னைக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னதை சொன்னா கரெக்டு தான்ப்பா. 20 வருஷத்துக்கு முன்னாடி MS kill Krishnamurthy தலைமையில தொகுதி மறுசீர்வரையை கொண்டு வந்தாங்களே, அன்னைக்கு அது கேட்டிருந்தால் பாவம்பா, அன்னைக்கு ஆதார் இல்லை, அன்னைக்கு ஓட்டர் ஐடிய இதுல நம்ம சேர்க்கல, இவ்வளவு கணினி உலகம் ஆக்கப்படல அப்படின்னா அன்னைக்கு சரி, இன்னைக்கு அது சரியா? கிடையாது. 52ல இருந்து 67 வரைக்கும்
போதிய கால அவகாசம் கொடுத்துருக்கு, சரியாக தான் நடந்திருக்குங்கிறீங்க.
சரியா தான் நடந்திருக்குது. ஆனால் புலி வருது, புலி குறை இருக்கிறது, இருந்தாலும் அது சரி செய்வதற்கு இன்னும் காலமும் நீட்டிக்கப்பட்டிருக்குது.
குறையே இல்லையா? சரி
அதை மட்டும் மறந்துறீங்களே, ரப்பரை வச்சு அழிச்சு போறீங்களே, ஏன் புலி வருது புலி வருது?
சரி சரி.
உங்கள் நோக்கமே எதையாவது அரசை குறை சொல்லி, நான் இங்க வந்து பாருங்க, இது மதவாதம், இது வந்து சித்தாந்தவாதம், இது வந்து சனாதன தர்மம். ஏயா பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்களே, அரசு பள்ளிக்கூடத்துல மூடிட்டீங்களே, 208 பள்ளிக்கூடங்கள், யாராவது பேசுறீங்களா? ஆசிரியர்கள் போராடுறாங்க, பள்ளி கல்வித்துறை இயக்குநரத்துல மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க. கலைஞர் அவர்கள் ஒரு சட்டம் இயற்றினார், 2 ஆண்டுகளுக்கு மேல பணியாற்றினால் அவர்களுக்கு நிரந்தர பணி கொடுக்கணும்னு. ஆனால் அவர்களை காவல்துறை வச்சு அடிச்சு நொறுக்குனீங்க.
இப்போ ஆட்சியில் இப்போ செவிலியர்கள் போராட்டத்தையும் பார்த்தோம், ஆட்சியில் குறைகள் இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களா?
இதை பத்தி பேசுறீங்களா? அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
சரி சரி ம்
ஆனால் இதுல குறைகள் இருந்தாலும் அதை சரி செய்வதற்காகத்தான் இவ்வளவு காலங்கள் அதிகப்படுத்தப்படுகிறது.
சரி சரி சார், இதை சொல்ல வந்தீங்க.
இந்தியன் எலெக்ஷன் சிஸ்டம் எப்படி நம்ம பல நாடுகள் மாதிரி மினிமம் 50% + 1 ஓட்டிங் கிடையாது. ஒரு தொகுதியில் இருக்கக்கூடியவர்களில் ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டம்ல அந்த தொகுதியில் எவ்வளோ வாக்காளர்கள், அதில் அதிகப்படியாக எந்த கட்சியில் இது வேட்பாளர்கள் வாக்களிக்கிறார்கள் அப்படிங்கிறதா இது கேள்வி. அப்போ வாக்காளர்கள் வந்து நான் பட்டியலிருந்து அதிகப்படியாக நீக்கப்பட்டாலோ குறைக்கப்பட்டாலோ ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் அவர்கள் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அவர்கள் வைக்கின்ற கொள்கைகள் சித்தாந்தங்கள் அடிப்படையில் வாக்களித்தால் பெரும்பான்மையாக விருப்பப்படுறவர்கள் வெற்றி பெற்று வரப்போறாங்க. அப்போ இந்த வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு ஏன் அவ்வளோ பதற்றம்ங்கிறதே கேள்விப்படு, அது வந்து அந்த தேவையில்லாமல் இப்போ எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, என்னுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் என்னுடைய நான் செய்த பணிகளின் அடிப்படையில் வாக்குகள் அளிக்கிறார்கள் என்றால் வாக்காளர்கள் ஒரு தொகுதியில் கூடுதலாக இருந்தாலும் சரி குறைவாக இருந்தாலும் சரி எனது கொள்கை எனது நற்பணிகளுக்கு அவர்கள் வாக்களிக்க போகின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்காம ஏன் நீக்கப்படுறது திருத்த பட்டியலை கண்டு ஏன் அச்சப்படுறாங்கிறதுக்கு வந்து
சரி
சார் ஒரு விஷயம் சார்,
சரி
யாருமே பதில் சொல்றது இல்லை இது வரைக்கும்.
சார் சொன்னாரு அவர் நம்ம சார் சொன்னார், அப்படியே ஊசியில் வெண்ணெய் ஏற்றுறதா வாழைப்பழத்தில் வெண்ணெய் இது ஊசி ஏற்றுறதா அப்படின்ற மாதிரி. அப்போ 2011 இப்படித்தானே நடந்திருக்கும், 2016 இப்படித்தானே ஜெயிச்சிருப்பீங்க சார். சந்திரசேகர் சார், எத்தனை தேர்தல் நடந்தாலும் இறந்தவர்கள் வாக்கை எந்த கட்சிகள் அதில் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அந்த கட்சியினுடைய 2 பேரும் சமமாக பிரித்து அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். இப்ப பகிர்வதற்கு வேலை இல்லை.
சரி அக்னீஸ்வரன், சுருக்கமாக நிறைவு கருத்து.
சீனாவில் கட்டுப்படுத்தப்பட்ட ஜனநாயகம் இருக்குது. இந்தோனேஷியாவிலையும் பாகிஸ்தான்லையும் ஒற்றை மதம் சார்ந்த ஜனநாயகம் இருக்குது. இந்தியாவில் மட்டும்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாட்சி நடக்குது. அது தூய்மையானதாக இருக்கணும். களவுக்கு போகும் பணத்தை எடுத்து வறுமைக்கு தந்தால் தர்மம்னு கவியரசு கண்ணதாசன் எழுதினார். நீங்கள் ஜெயிச்சு வரக்கூடியவர்கள் வாக்கு திருட்டா சரி, தேர்தல் ஆணையம் செஞ்சா வாக்கு திருட்டு, இந்த 1 கோடி பேரை வச்சு ஜெயிச்சா அது வாக்கு ஜனநாயகமா?
நன்றி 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 நன்றி.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.